இப்போது aldehyde பற்றி பேசலாம். ஆல்டிஹைடின் செயற்குழு CHO ஆகும். ப்ரீஃபிக்ஸ் முன்னொட்டு. Aldehyde ஐசன் முன்னொட்டாக ஃபோமில், OXO அல்லது ஆல்டோ பயன்படுத்தப்படுகிறது. சஃபிக்ஸ் பின்னொட்டு. பின்னொட்டாக அல் அல்லது கார்பால்டிஹைடு பயன்படுத்தப்படுகிறது. விதிகள் ரூல்ஸ். 1. ஆல்கேனின் இ நீக்கி அல் சேர்க்க வேண்டும். 2. Aldehyde குழு இருக்கும் பக்கத்திலிருந்தே எண்களிடுதல் numbering தொடங்க வேண்டும். அதாவது ஃபங்க்ஷனலுக்கு லோயஸ்ட் நம்பர் தர வேண்டும். 3. 2 aldehyde குழுக்கள் இருந்தால் பாலிஆல்டிஹைட்ஸ் ஆல்கேனின் இ நீக்கப்படாது, இறுதியில் டயல் சேர்க்கப்படும். மருத்துவர் மற்றும் பொறியாளர் ஆகஸ்ட் விரும்பும் மாணவர்கள் இந்த அம்சங்களை கவனமாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.